அனைவருக்கும் வணக்கம். நாம் பற்பல நற்கருத்துக்களை நம்முடைய வலையொலியிலே பேசி வருகிறோம். சில நாட்களுக்கு முன்பு நாளிதழில் பார்த்த ஒரு செய்தி நம்மை அதிர வைத்தது. அந்த நாளிதழிலே சொல்லப்பட்டிருந்த செய்தி இதுதான். 13 வயதுடைய சிறார்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்த ஒரு மருத்துவ குழுவினர் அந்த 13 வயது சிறார்களுக்கு நீரிழிவு என்கிற சர்க்கரை வியாதி பாதிப்பதற்கான முன் அறிகுறிகள் இருப்பதை பற்றி கண்டறிந்தார்கள். ஆங்கிலத்தில் இதை ப்ரீ டயாபெட்டிக் என்று குறிப்பிடுவார்கள். 12 முதல் 15 வயது உள்ள சிறார்களுக்கு பள்ளியிலே சென்று சற்றேறக்குறைய ஒரு 400 மாணவர்களுக்கு பரிசோதனை செய்ததிலே நிறைய பேருக்கு இந்த சர்க்கரைக்கு முன் அறிகுறி இருப்பதை கண்டறிந்ததாக அந்த குழு சொல்லி இருப்பதாக நாளிதழிலே பார்த்தோம். மேலும் அந்த குழு அரசுக்கு ஒரு பரிந்துரை கொடுத்திருக்கிறது. கண்டிப்பாக மாணவர்களுக்கு 1 மணி நேரத்திற்கு விளையாட்டு என்பதை செய்வதற்கான வகுப்பை அமைக்க வேண்டும், விளையாடுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்திருக்கிறார்கள். இன்றைய பள்ளி மாணவர்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கூட மதிப்பெண்கள் தான் ஒருவரின் மதிப்பை உயர்த்தும் என்கிற தவறான கருத்து திணிக்கப்பட்ட காரணத்தால் சதா சர்வ நேரமும் படிப்பு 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 என்றே அவர்களை புரட்டி எடுத்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. விளையாட்டிற்காக ஒதுக்கப்படக்கூடிய 1 மணி நேரம் என்பது முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு விட்டது அல்லது நிறுத்தப்பட்டு விட்டது என்றே கொள்ளலாம். ஓடியாடி விளையாட வேண்டிய 13 வயது சிறார்களை ஒரு அறையிலே பூட்டி வைத்து படி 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 என்று அவர்கள் தலைக்குள்ளே அவர்கள் விரும்பாத ஒன்றை திணிப்பதையே இன்றைய நவநாகரிக உலகம் செய்து வருகிறது. அதிலும் தனியார் பள்ளிகளிலே இது இன்னமும் அதிகம். மிக மிக குறைந்த படிப்பு படிக்கும் பள்ளியிலேயே, அதாவது ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி என்றெல்லாம் சொல்வார்களே, இந்த நிலையிலே இருந்தே குழந்தைகளை கொடூரமாக பாடாய் படுத்தி வைக்கக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. வலையொலியிலே ஒரு காட்சியை கண்டேன். ஒரு சிறுவன் தன் தாயிடம் வாதிடுகிறான். அந்த வாதாட்டத்திலே அந்த தாய் அந்த சிறுவனை ஆங்கிலத்திலே ஏசுகிறாள். அந்த சிறுவன் ஓ என்று அழுகிறான். நீ ஒழுங்காக பேசு என்று அந்த சிறுவன் சொல்கிறான். ஒழுங்காக பேசுவதென்றால் என்ன என்று தாய் கேட்கிறாள். இப்போது பேசுகிறாயே, எப்படி பேசு, தமிழில் பேசு, ஆங்கிலத்தில் பேசாதே, எனக்கு பிடிக்கவில்லை என்று அந்த சிறுவன் அழுகிறான். இந்த காட்சியை வலையொலியிலே கண்டோம். இங்கே பெற்றோர்களின் மனநிலை எவ்வாறாக இருக்கிறது? சிறு குழந்தையிலிருந்தே அவர்கள் விரும்பாவிட்டாலும் கூட தாங்கள் விரும்பியதை அந்த சிறுவர்களின் தலைக்குள்ளே திணித்துவிட வேண்டும், சிறுமிகளின் தலைக்குள்ளே திணித்துவிட வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள். ஏன் இந்த பிடிவாத குணம்? பரதகண்டத்திலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்களிலே மிகப்பெரிய பணக்காரர்களின் சொத்து பட்டியலை பற்றி நாளிதழில் வரக்கூடிய செய்தி ஒன்று. ஒரு மிகப்பெரிய பணக்காரர் 20 லட்சம் கோடிக்கு சொத்து சேர்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் நடத்தக்கூடிய நிறுவனத்திலே ஈவு இரக்கம் காட்டாமல் எல்லா வகையிலும் விலைகளை அதிகமாக வைத்து விற்று அவர் தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொண்டிருப்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அவர்கள் பெயர்களை சொல்லும் போது தனிநபரை பற்றி விமர்சனம் செய்வதாக ஆகிவிடும். இது ஏற்கக்கூடியதாக இருக்காது. பொதுப்படையாக பொதுமையாகவே நாம் பேச வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் என்ன நினைப்பிலே இப்படி செய்கிறார்கள் என்பது தெரியவில்லை. பாலம் பாலமாக கிலோ கணக்கிலே தங்கத்தை வாங்கி வைத்திருக்கலாம். கட்டுக்கட்டாக காகித நோட்டுகளை வீட்டிலே வைத்து பூட்டி வைத்திருக்கலாம். விரும்பினால் அந்த கட்டுக்களை பரப்பி அதன் மீது படுத்து உருளலாம், புரளலாம். அதை தின்ன முடியுமா? நாம் சற்று முன்பு ஒரு தீநுண்மி உலகிலே பரவி அது காரணமாக மக்கள் பெற்ற துன்பங்களை பார்த்தோம். கொரோனா என்று பெயரிடப்பட்ட அந்த தீநுண்மி எண்ணற்ற உயிர்களை காவு வாங்கியதையும் பார்த்திருந்தோம். அப்போதெல்லாம் இந்த காசு பணத்தை வைத்து கூற்றுவனிடத்திலே இருந்து தப்பித்துக் கொள்ள யாராலும் முடிந்ததா? எளிமையான சித்த ஆயுர்வேத மருத்துவங்கள் பலர் உயிரை காப்பாற்றின. இதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இங்கே 13 வயது சிறார்களும் கூட நோயிலே பாதிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்றால், தாங்கள் கொள்ளை லாபம் அடிக்க வேண்டும் என்பதற்காக கொடிய விஷத்தன்மை கொண்ட உரங்கள், பூச்சி மருந்துகளை விற்பனை செய்து அவற்றை பயன்படுத்தும்படி விவசாயிகள் நிர்பந்திக்கப்பட்டு, அப்படி கொடிய விஷங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட உணவு தானியங்களை, காய்கறிகளை, பழங்களை உட்கொள்ளும் நிலை ஏற்பட்டதுதான் இப்படிப்பட்ட இளம்பிராயத்திலே கூட சர்க்கரை நோய் பாதிப்பதற்கான சூழல் ஏற்பட்டதற்கு காரணம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.
சிறிது காலம் முன்பு நம்மை விட்டு மறைந்திருந்த நம்ம ஆழ்வார், இயற்கை வேளாண் விஞ்ஞானி, உப்பை கொண்டு போய் மண்ணிலே கொட்டி மண்ணை மலடாக்கி விட்டார்கள். அந்த மண்ணிலே சத்து இல்லாமல் போய்விட்டது, மண் செத்து விட்டது, எனவே விவசாயம் செய்ய முடியாதபடி போய்விட்டது என்று வருந்தி சொன்னார். இயற்கை விவசாயத்திற்கு மாறுங்கள் என்று கற்பித்தார். அதன் பிறகு இயற்கை விவசாயம் செய்வதற்கு பலர் முன் வந்தார்கள். இயற்கை விவசாயம் அவ்வப்போது செய்யப்படுகிறது. ஆனால் அதிலே விளைவிக்கப்படக்கூடிய தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றின் விலை அதிகமாக இருக்கிறது. இந்த காய்கறிகள், பழங்களை வாங்கி உட்கொள்வதற்கு சாமானிய மனிதர்களால் முடியாது. செல்வ செழிப்பாக இருப்பவர்கள் மாத்திரமே இப்படிப்பட்ட காய்கறிகள், தானியங்களை வாங்கி உண்ண முடியும். மரச்செக்கிலே ஆட்டக்கூடிய எண்ணெய் வகைகள் உடலுக்கு நல்லது என்று இயற்கை ஆர்வலர்கள் தொடர்ந்து சொல்லியதன் காரணமாக மரச்செக்கிலே எண்ணெயை தயாரிக்கக்கூடிய முறை மறுபடியும் வந்தது. ஆனால் நாளிதழிலே ஒன்றை பார்த்தோம். அந்த மரச்செக்கிலே தயாரிக்கக்கூடிய எண்ணெயிலும் கூட கலப்படம் செய்யப்படுகிறது என்கிற செய்தியை பார்த்தோம். ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ், ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே இயற்கை முறையிலே தயாரிக்கப்பட்ட காய்கறிகள் விற்பனை செய்யக்கூடிய அங்காடிகளிலும் கூட பொய்யாக சொல்லப்பட்டு செயற்கை உரங்களால் தயாரிக்கப்பட்ட காய்கறிகள் இயற்கை காய்கறிகள் என்று பொய் சொல்லி விற்கப்படக்கூடிய நிலையும் காணப்படுகிறது. இவற்றையெல்லாம் பார்க்கும் போது நமக்கு ஒன்றை சொல்ல தோன்றுகிறது. கெடுகை வையகம், அழிகை கலியுகம் என்றே சாபம் விட தோன்றுகிறது. மனிதர்களே, ஏன் இப்படி மாறிவிட்டீர்கள்? உங்கள் சுயநலத்திற்காக இன்னும் எத்தனை உயிர்களைத்தான் பழிவாங்கப் போகிறீர்கள்? இதில் நீங்கள் அடையப் போகிற ஆனந்தம்தான் என்ன என்று வேதனையோடு நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. சமீபத்திலே நம்மிடம் பேசிக் கொண்டிருந்த ஒரு சகோதரர் சொன்னார், ஒரு விவசாயியை சந்தித்து அவரிடத்திலே அவர்கள் வீட்டிற்கு பயன்படக்கூடிய உணவு தானியங்களிலே எவை முதன்மை பெறுகின்றன என்று கேட்டபோது அந்த விவசாயி சொன்ன செய்தி அதிர்ச்சிகரமானது. இதோ இருக்கிற 2 ஏக்கரிலே மற்றவர்களுக்காக தானியங்களை விளைவிக்கிறேன், அருகிலே இருக்கக்கூடிய இந்த அரை ஏக்கரிலே என் குடும்பத்திற்கான தானியத்தை விளைவிக்கிறேன் என்று சொன்னாராம். அது என்ன என்று கேட்டபோது அவையெல்லாம் உரம், பூச்சி மருந்து பயன்படுத்தி விளைவிக்கக்கூடியவை, இங்கே குறைந்த அளவில் செய்யக்கூடிய இந்த விவசாயம் என் குடும்பத்திற்கானது என்று சொன்னாராம். ஐயா, இது பாவம் இல்லையா? மற்றவர்களுக்கு நஞ்சையும் உங்களுக்கு நல்லதையும் உண்ண நினைக்கிறீர்களே என்று கேட்டதற்கு, என்ன செய்வது, இயற்கையாக செய்யக்கூடிய விவசாயத்திலே விளைச்சல் குறைவாக இருக்கிறது, பூச்சி தாக்குதல் இருக்கிறது, அதனோடு போராட வேண்டியிருக்கிறது. எங்கள் உடலை காப்பாற்றிக் கொள்வதற்காக நல்ல உணவை தயாரித்து நாங்கள் உண்டு கொள்ளுகிறோம், மற்றவர்களுக்கு எங்கள் வருமானத்திற்காக இப்படிப்பட்டவற்றை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் சொன்னதாக ஒரு தகவலை சொன்னார்கள்.
சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படி பயன்படுத்தி விளைவிக்கக்கூடிய தானியங்களை, உணவுகளை உண்டு கொண்டிருக்கக்கூடிய சிறார்கள் 13 வயதிலே சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? முற்று முதலாக அனைத்தும் விடமாகி போய்விட்ட காலம். காற்று நஞ்சானது, உணவு நஞ்சானது, பருகும் நீர் நஞ்சானது. இந்த நஞ்சுகளை உண்டு வாழ்ந்திருக்கும் குழந்தைகள் ஓடியாடி விளையாடக்கூட நேரம் இல்லாதபடியாக கல்வி நஞ்சாகிவிட்டது. இதுதான் இன்றைய குழந்தைகள் துன்புறுவதற்கும் இளம் பிராயத்திலேயே 13 வயதிலேயே கூட நோய் தொற்றுகளுக்கு ஆளாவதற்கும் காரணமாக இருக்கிறது. அவ்வப்போது நாம் பார்க்கிறோம், 17 வயது சிறுவன் மாரடைப்பிலே மாண்டு விட்டான். பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த சிறுவன் மாரடைப்பிலே மாண்டு விட்டான். உடற்கல்வி கூடத்திலே உடற்கல்வியை பயின்று கொண்டிருந்தவர் மாண்டு விட்டார். விளையாடும் போது மாண்டு விட்டார், பேசிக் கொண்டிருக்கும் போது மாண்டு விட்டார். இப்படியெல்லாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம் குருதி விடமாகி போய்விட்டது. இதிலே இருந்து இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஆட்சியாளர்களும் கூட விரும்புவதில்லை. மது தீது என்று அரசு மதுவை விற்கிறது. புகைப்பிடிக்காதே ஆபத்து என்று சொல்லி புகைப்புழக்கத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கிறது. ஆட்சியாளர்களுக்கு வருமானம் மாத்திரமே குறியாக இருக்கிறது. மக்களை பற்றிய சிந்தனை இவர்களுக்கு கிஞ்சித்தும் இல்லை. நெகிழியை பயன்படுத்தாதே என்று சொல்லுகிறது. அதை தயாரிப்பதை நிறுத்த முயல்வதில்லை. எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு அதை செய்யாதே என்று மக்களை சொல்வதிலே என்ன பயன் இருக்கிறது? ஒற்றை அறிக்கையின் மூலமாக பணம் செல்லாது அந்த அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்தால் ஒற்றை அறிவிப்பால் நெகிழியை தயாரிக்காதே, உரம் பூச்சி மருந்தை பயன்படுத்தி விவசாயத்தை கெடுக்காதே, நல்லவற்றை செய் என்று சொல்ல அதிக நேரம் பிடிக்குமா? நிச்சயம் இல்லை. ஆனால் அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு தேவையான பணம் காசை கொடுத்து அவர்களை அரசியலில் நிலைத்திருக்க செய்வதற்கு கார்பரேட்டுகள் என்று அழைக்கப்படக்கூடிய பண முதலாளிகள் அனுமதிக்க மாட்டார்கள். அரசியல்வாதிகளுக்கு எஜமானர்களாக இருக்கக்கூடிய பண முதலாளிகள் அரசியல்வாதிகளை நேர்மையாக செயல்பட அனுமதிக்க மாட்டார்கள். இது காலத்தின் கோலம், இது தவிர்க்க முடியாதது. 13 வயதிலே சர்க்கரை வியாதி வருகிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் யாது காரணம் என்பது நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். தெரிந்தாலும் எதிர்த்து குரல் கொடுக்க இயலாது. குரல் இருந்தும் குரல் வளை நசுக்கப்பட்டவர்களாகவே மனித குலம் மாறிக்கொண்டிருக்கிறது.
வல்லான் வகுத்ததை வாய்க்கால் என்கிறபடி வலுத்தவன் செய்கிறதெல்லாம் இளைத்தவன் மீது சுமத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு ஏற்படும் என்று எண்ணி காத்திருக்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் நாம் இதைத்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சீக்கிரமாக இந்த உலகம் அழிந்துவிட்டால் போதும் என்று எல்லோரும் பெருமூச்சோடு சொல்லக்கூடிய அந்த ஓசையை காதிலே வாங்கி நாமும் அதையே சொல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோமே என்பதுதான் அதுவாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.